கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் 93 நாட்கள் நினைவுகூர்தல் தொடர் தியானத்தில் இன்று 29ஆம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு நினைவு கூர்தல் அனுசரிப்புக்கான உபவாசம். அன்பானவர்களே, நமது அர்ப்பணிப்பு வாழ்க்கையில் உபவாசம் என்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பயன் தரக்கூடிய ஒரு சுய கட்டுப்பாட்டு முயற்சியாகும். ஆனால் வேதபூர்வமான உபவாசம் என்பது அனோரெக்சியா என்ற கிரேக்க வார்த்தையான உணவை வெறுப்பது என பொருள் தரும். உணவை தவிர்த்து உடலை வருத்திக் கொள்வது என்ற தவறான அணுகுமுறை அல்ல. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் வனாந்தரத்தில் இருந்தபோது அந்த நாட்களுக்கு பின்னர் அவர் பசியாயிருந்தார் என்றும் அதன் பிறகு உணவருந்தினார் என்றும் லூக்கா 4:2 வாசிக்கிறோம். உண்மையான உபவாசம் என்பது அதிக உணவை குறைத்து, அதாவது நம்முடைய மாம்ச இச்சைகளை கட்டுப்படுத்தி அந்த நேரத்தை ஜபத்தில் அதிகமாக செலவிடுவதாகும். இது ஆவிக்குரிய வல்லமையை பெறுவதற்கான ஒரு வழிமுறை. கர்த்தர் இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்கள் தாங்கள் உபவாசம் இருப்பது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தங்கள் முகங்களை வாடப்பண்ணினார்கள். இது வெறும் வெளிவேஷம். தங்கள் சரீரத்தின் அடிப்படை தேவைகளையும் தவிர்ப்பதாக காட்டும் மாய்மாலம். இப்படி செய்வது நம் மாம்சத்தை சோர்வடைய செய்து நாம் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஊழியங்களையும் தடுக்கும். மத்தேயு 6:17-18 கர்த்தர் இயேசு கற்பித்தது என்னவென்றால், நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். இவ்வாறாக உபவாசம் மனுஷர்களுக்கல்ல, அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவுக்கே தெரிய வேண்டும். மேலும் ஏசாயா 58:6 தேவன் விரும்பும் உபவாசம் பற்றி வாசிக்கிறோம். அநியாயமான கட்டுக்களை அவிழ்ப்பதும் பசித்தவனுக்கு அப்பம் பகிர்வதுமே அவர் விரும்பும் நோன்பு. நோன்பு என்பது நம்மை பிணைத்திருக்கும் பாவ பந்தங்களை அறுக்க உதவுகிறது. மார்க் 9:29 இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றும் கர்த்தர் இயேசு கூறியுள்ளார். சரீர கட்டுப்பாடு என்பது ஆவியின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டுமே தவிர சரீரத்தை அழிப்பதற்காக இருக்கக்கூடாது. சரீரத்தை அடக்குவது நம் ஆத்துமாவை தூய்மைப்படுத்தும் ஒரு பாலமாக அமைய வேண்டும். நம்ம நடைமுறை வாழ்க்கையில் உபவாசம் இருப்பதை நாம் எப்படி நடைமுறைப்படுத்தலாம்? 1. வழக்கமாக உண்ணும் அதிகப்படியான உணவை குறைத்து எளிய உணவை உட்கொள்ளலாம். 2. நாம் சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் செலவிடும் நேரத்தை மிச்சப்படுத்தி அந்த நேரத்தை ஜெப நேரமாக மாற்றலாம். மூன்றாவது, ஒரு நாளில் 3 வேளை உணவுக்கு பதில் 2 வேளை மட்டும் எடுத்துக்கொள்ளும் நடைமுறையை பின்பற்றலாம். முக்கியமாக நமது வயது மற்றும் சரீர ஆரோக்கிய நிலையை அறிந்து செயல்பட வேண்டும். தேவன் பலியை அல்ல, இருதயத்தின் கீழ்ப்படிதலையே விரும்புகிறார். நாம் உணவை குறைக்கும் போது நம்முடைய மாம்சம் அமைதியாகிறது. அப்போது தேவன் பேசும் ஆவிக்குரிய சத்தத்தை நம்மால் துல்லியமாக கேட்க முடிகிறது. தானியேல் தீர்க்கதரிசி தான் இருந்த சாதகமற்ற சூழ்நிலையில் கூட 21 நாட்கள் ஆடம்பரமான உணவுகளை தவிர்த்து எளிமையான உணவு மட்டும் உண்ணும் உபவாசம் இருந்தபோதுதான் அவருக்கு பரலோக தரிசனங்கள் கிடைத்தன என்று தானியேல் 10:3 நாம் வாசிக்கிறோம். இந்த நினைவு கூறுதலுக்கான ஆயத்த காலத்தில் நாம் ஏறெடுக்கும் உபவாசம் நம்முடைய அர்ப்பணிப்பை ஆழமாக்கும். நம் உள்ளத்தில் மறைந்திருக்கும் குறைகளை தேவன் நமக்கு சுட்டிக்காட்ட இது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். இந்த நினைவு கூறுதல் உபவாச காலத்தில் தேவையற்ற ஆடம்பரம் மற்றும் அதிகப்படியான உணவுகளை தவிர்த்து ஜெபத்தில் கவனம் செலுத்துவோம். அப்போஸ்தலர் பவுல் ரோமர் 12:1 கூறியது போல் நமது சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்போம். இதுவே புத்தியுள்ள ஆராதனை. நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது 93 நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு சீஷர்களின் மேட்டிமைக்கு மத்தியில் நமது ஆண்டவரின் தாழ்மை. இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.